நம்மிடையே உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள், தந்தை பெரியார் அவர்களுடைய சாதியை பாதுகாக்கும் சட்டப்பிரிவை எரித்த நாள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டம் வகுத்தளித்த நாள். இந்த மூன்று தலைவர்களுடைய முப்பெரும் விழாவாக ஒரு மிகச் சிறப்பான ஒரு மாநாடாக நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டணி மே பதினேழு இயக்கம், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி இணைந்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பங்கெடுத்துள்ள விழா பேருரையாற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, தோழர் முடந்தை அரசன் அவர்களே, தோழர் கே எம் ஷெரீப் அவர்களே, தோழர் இளமாறன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் தனியரசு அவர்களே, மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் தோழர் வந்தியத்தேவன் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்களே, தோழர் பிரவீன்குமார் அவர்களே, தோழர் கே ஆர் எம் ஆதிதிராவிடர் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் குமரன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி கரிகால் வளவன் அவர்களே, தோழர் ஜானகிராமன் அவர்களே, தோழர் செந்தில் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, கோடம்பாக்கம் பிரபு அவர்களே, ஜெயகரன் அவர்களே, வடிவரசன் அவர்களே, கலையரசன் அவர்களே, பிரேம் அவர்களே, ரமேஷ் பாபு அவர்களே, இந்த முப்பெரும் விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற தோழர்களே, உறவுகளே, இந்த முப்பெரும் விழாவில் என்ன பேசுகிறார்கள் என்பதை கடைகளிலே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற சொந்தங்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மூன்று தலைவர்கள் தமிழீழ விடுதலை, தனித்தமிழ் ஈழம்தான் எங்களுக்கு வேண்டும், ஒற்றை இலங்கைக்குள் சிறைப்பட்டு இருக்க முடியாது, இரு தேசிய இனங்கள் ஒரு நாட்டுக்குள் இருக்க முடியாது என்பதை இந்த நாட்டுக்கு பிரகடனப்படுத்தி ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக ஆயுத போராட்டத்தை நடத்திய இந்த நூற்றாண்டுடைய வீரம் எறிந்த மாவீரன் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறு, நாளை மறுநாள். அந்த நாளையும் சேர்த்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே நவம்பர் இருபத்தி ஆறிலே இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தளித்து இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் அயராது உழைத்து உழைத்து எழுதி முடித்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அளித்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு பதினேழு, அந்த பிரிவை அந்த பிரிவில் மிக முக்கியமானது அன்டச்சபிலிட்டி is டெமாலிஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை கேஸ்ட் is டெமாலிஸ் என்று மாற்ற வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் அந்த சட்டப்பிரிவு தீண்டாமையை மட்டும் ஒழிக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சாதியை ஒழிக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே அதை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த பிரிவுடைய உட்பிரிவுகளாக இருக்கக்கூடிய பதினாறு பிரிவு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முன்னூத்தி இருபத்தி எட்டு இந்த பிரிவுகள் எல்லாம் மதத்தை பாதுகாக்கவும் சாதியை பாதுகாக்கவும் இருக்கின்றன. இதற்கு முன்பாக சட்டங்கள் அல்லது அதற்கான மனு சாஸ்திரங்கள் இவையெல்லாம் இந்த சாதியை பாதுகாப்பதாக இருக்கிறது. ஆனால் இந்த உட்பிரிவுகள் பார்ப்பனருடைய பழக்க வழக்கங்களே சட்டமாக கொண்டுள்ளது. ஆகவே இதை நீக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்தார்கள். இரண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த இந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இதை சொல்லும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே நான் அந்த நாடாளுமன்ற அவையிலே இந்த சட்டம் எரிக்கப்படுமானால் எரிப்பதற்கு முதலாளாக இருப்பவர் நான் தான் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இந்த சட்டத்துடைய உட்பிரிவுகள், இந்த பிரிவு என்னவாக இருக்கிறது என்பதை வெளிப்படையாக தந்தை பெரியார் அவர்கள் வெளியிலிருந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த சட்டத்தை எரிக்கவில்லை, சட்டத்தினுடைய பிரிவுகள், இந்த சட்டத்தினுடைய பிரிவுகள் ஜாதியை பாதுகாப்பதாக இருக்கின்றது, இந்த ஜாதிதான் மதத்தை பாதுகாப்பதாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரிவுகளை நான் எரிப்பேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே.
ஆனால் அவர் எரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே. அந்த ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அவர் தொடர்ச்சியாக மக்களை தயார்படுத்துகிறார்கள். நம்முடைய அண்ணன் வந்தியத்தேவன் அவர்கள் சொன்னதை போல அன்றைக்கு திமுகவிலிருந்து பெரியாரிடமிருந்து திமுக பிறந்தது. எல்லாரும் வெளியேறிவிட்டார்கள், யாரும் இல்லை. இன்னைக்கு வந்து எல்லாரும் வெளியேறின உடனே ஊரில் போய் ரஜினிகாந்தை போய் பார்த்து எனக்கு ஒரு வாய்ஸ் கொடுன்னு கேட்கிற நிலைமையில் அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இல்லை. அவர் போராட்டத்தை மக்களை வலிமைப்படுத்தினார்கள். பகுதி பகுதியாக அவர்கள் வந்து போராட்டத்திற்கான நாட்களை அவர்கள் குறித்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என்னுடைய தலைவர் என்று அறிவித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தனித்தமிழ் நாடு என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு பலர் திராவிடம் குறித்தும் தந்தை பெரியார் குறித்தும் மிக மோசமான கட்டுக்கதைகளை அல்லது வெறுப்பு அரசியலை எப்படி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகள் எப்படி வெறுப்பு அரசியலை இங்கே கட்டிக் கொண்டிருக்கிறார்களோ அதே போல தமிழ் தேசியம் என்கின்ற பெயரிலே இங்கே வெறுப்பு அரசியலை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உழைக்கும் மக்களிடையே மண்ணின் மைந்தர்களை, குறிப்பாக இந்த மண்ணில் இருக்கின்ற மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய அருந்ததியர்களை தெலுங்கர்களை பிரித்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக கட்டமைக்கின்ற மிக அற்பமான ஒரு சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களை தெலுங்கர் என்றும் வடுகர் என்றும் சொல்லி அவரை அவருடைய சிலைகளை உடைப்போம் என்று சொல்கின்ற அழைப்பு அளவிலே இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. யார் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த மாதிரியான கீழ்த்தரமான பெயர்களை நான் இந்த மேடையிலே சொல்ல விரும்பவில்லை. அற்பமான பெயர்களை எல்லாம் தமிழ்நாட்டுடைய அடையாளமாக தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்த தந்தை பெரியார் அவருடைய அரசியல் என்பது இன்றைக்கு பார்ப்பனர் அல்லாதவருக்கான விடுதலைக்கான அரசியல். இன்றைக்கு இந்த பகுதியில எல்லாம் கடக நீளம் வைத்துக் கொண்டு இன்றைக்கு இருக்கிறோம். இன்னும் ஒரு பத்தாண்டுகள் பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகள் இந்த மண்ணிலே அரசாட்சிக்கு வந்தார்கள் என்றால் இங்கே யாரும் நாம் வைக்க முடியாது. இது நான் விளையாட்டுக்காக சொல்லவில்லை. அவர்கள் முழுமையாக வடக்கிலிருந்து எல்லாரும் இங்கே இறக்குமதி செய்யப்படுவார்கள். எப்படி இலங்கையிலே வடகிழக்கு பகுதியிலே தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியிலே சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்திய பிறகு சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்திய பிறகு தமிழர்கள் பகுதியிலே இன்றைக்கு சிங்களர்களே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது.
அதே போல வடக்கிந்தியர்கள் அங்க இருக்கிறவர்கள் எல்லாருமே குடிபெயர்ந்து இங்க இருக்கிறவர்களோடு இன கலந்து இன்றைக்கு கூட வந்து ரேஷன் கடை ரேஷன் கார்டுகள் வைக்கக்கூடிய வட இந்தியர்கள் எவ்வளவு பேர் என்று எல்லோருக்குமே தெரியும். கடையில ரேஷன் கடையில போய் நின்னா அவங்களும் வந்து நிற்கிறான். அதுக்கு காரணம் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒற்றை இந்தியா. இந்த ஒற்றை இந்தியாவை படைப்பதற்காகத்தான் இன்றைக்கு அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் இதையெல்லாம் முன்னுணர்ந்து தனித்தமிழ் ஈழம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த தேசிய இனம் என்பது ஒரு தனித்த பண்பாடு உள்ளது, எங்களுக்கான உரிமை வேண்டும் என்று முழங்கியவர் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இன்றைக்கு அங்கே லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டார்கள், இனப்படுகொலை நடந்தது. அந்த இனப்படுகொலையை பிறகு இன்றைக்கு என்னவா இருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வடகிழக்கு பகுதியில் தமிழர்கள் வசிக்கின்ற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு சிங்கள பேரினவாதிகள் அவர்கள் சிங்கள மக்களை குடியமர்த்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் முன்னுணர்ந்துதான் தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் இந்த பார்ப்பன எதிர்ப்பை அவர்கள் முன்வைத்ததற்கு காரணம் பார்ப்பனர்களை தனிப்பட்ட முறையில் வெறுப்பல்ல, அவர்கள் முன்வைக்கின்ற அரசியல், அவர்கள் முன்னெடுக்கின்ற பெரும்பான்மைவாத அரசியல், அவர்கள் சிறுபான்மைதான். ஆனால் இந்து என்கின்ற பெயரிலே இங்கே எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அவர்களை ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு பாதுகாப்பாக அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீயும் இந்து நானும் இந்து என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மேல்பாதியிலே தலித்துகளை உள்ளே கோயிலுக்குள்ளே உள்ளே விட மறுப்பதும் இந்துக்கள் தான். உள்ளே விட விட முடியாமல் வெளியிலே நிற்பவர்களும் தலித்துகள் தான். ஆனால் இந்துக்கள் எந்த இந்துக்களுக்காக இவர்கள் போராடுகிறார்கள், எந்த இந்துக்களுக்காக இவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் முற்றிலுமாக ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவர் இந்த பதினேழாவது பிரிவை நீக்க வேண்டும், இந்த பதினேழாவது பிரிவு தான் இன்றைக்கு இந்த சட்டத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது, இந்த ஜாதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஜாதியை ஒழிப்பதற்கு முதல் இந்த சட்டப்பிரிவை நான் எரிக்கிறேன் என்று சொன்னவர். அப்படி இந்த மூன்று மிக முக்கியமான சம்பவங்களை வரலாற்று அந்த நினைவுகளை வைத்து இன்றைக்கு நம்முடைய தமிழ் தேசிய கூட்டணி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முதலில் இந்த மூன்று பேரையும் இணைக்கின்ற இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் மூன்று வேறு வேறாக இன்றைக்கு பிரிக்கிறார்கள். தந்தை பெரியாருக்கு எதிராக, அதாவது மேதகு பிரபாகரன் அவர்களை கொண்டாடுவது என்பது வேறு, ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்களை படத்தை வைத்துக் கொண்டு இனவாதத்தை பேசுவது, இனவாதத்தில் செயல்படுவது, தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிராக செயல்படுவது, தந்தை பெரியார் அவர்களுடைய சிலைகளை உடைக்க துடிப்பது, இதெல்லாம் நம்முடைய தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு எதிரான செயல்பாடு. தந்தை பெரியார் அவர்களுடைய வெளிப்படையான கோரிக்கை தனித்தமிழ்நாடு கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை வைப்பதற்கு துணிச்சல் இருக்கிறதா? தமிழ் தேசியம் பேசுகின்றோம், நாங்கள் தான் தமிழ் தேசியம், நாங்கள் தான் இங்கே புலிக்கொடி, நாங்கள் தான் இங்கே வந்து பிரபாகரனை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று வாக்கரசியலுக்காக கேவலம் பிரபாகரன் அவர்கள் படத்தை வைத்துக் கொண்டு ஓட்டு பொறுக்குகின்றவர்களை நாம் அப்புறப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் ஓட்டு கட்சியிலே ஓட்டு சம்பந்தமாக இல்லாத ஒரு தேர்தல் பதவிக்கு வராத ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். ஆனால் வெட்கமே இல்லாமல் மேதகு பிரபாகரன் அவருடைய படத்தை போட்டுக்கொண்டு வாக்கு கேட்பது என்பது அவருடைய அரசியலுக்கு எதிரானது. ஆயுத வழியில் போராடிய மேதகு பிரபாகரன் அவர்களை தேர்தல் பாதை கொண்டு வந்து தெரு தெருவாக கொண்டு வந்து நிறுத்தி அவரை வந்து கடைச்சரக்காக இருப்பது மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு எதிரானது. ஆனால் ஒருபோதும் அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்திய அரசுக்கு எதிராக இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஈழத்திலே இலங்கை, இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான், உலகத்தில் உள்ள ஒரு பதிமூன்று நாடுகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இலங்கை அங்கே விடுதலை புலிகள் மீதான தாக்குதலை தொடுத்தார்கள். இந்தியாவுடைய துரோகம், இந்தியாவுடைய ஆயுதம், இந்தியாவுடைய ராணுவம் எல்லாம் அங்கே இருந்தார்கள். அவற்றையெல்லாம் எதிர்கொண்டுதான் மேதகு பிரபாகரன் அவர்கள் அவர்கள் அந்த களத்திலே நின்றார்கள். அந்த களத்திலே நின்று கொண்டுதான் தனித்தமிழ் ஈழம் வேண்டும் என்று போராடினார்கள். அந்த மக்கள் சிங்கள இன ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்று போராடினார்கள். ஆயுத வழியில் நின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது ஒவ்வொரு தமிழருடைய கடமை, ஒவ்வொரு தமிழ்நாட்டுடைய குடிமகனுடைய கடமை. தமிழர்களுக்கு அப்பாற்பட்டு தேசிய இனங்களுடைய அடையாளங்களை, தேசிய இனங்களுடைய விடுதலையை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இது தமிழர்களுக்கு அப்பாற்பட்டு யாரெல்லாம் தேசிய இனத்துடைய விடுதலையை விரும்புகிறார்களோ, தேசிய இனங்களுடைய அந்த அடையாளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை நாம் கொண்டாட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. தந்தை பெரியார் அவர்கள் இந்த சட்ட எரிப்பை அவர்கள் அறிவித்தவுடனே நம்முடைய வந்தியத்தேவன் அவர்கள் பல செய்தியை சொன்னார்கள். இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை ஏன் நாம் கொண்டாட வேண்டும், எதற்காக அவரை நாம் தூக்கி பிடிக்க வேண்டும்? இன்றைக்கு இந்தியா முழுக்க உயர் நீதிமன்றமா இருக்கலாம், அல்லது மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பிரதமர் அலுவலகமா இருக்கலாம், உச்ச நீதிமன்றமா இருக்கலாம், எல்லா இடங்களிலும் நீக்கமாக இருப்பவர்கள் பார்ப்பனர்கள். ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் குறைவு.
ஓரிரு பேரை நாம் சொல்லலாம். மற்ற அலுவலகங்களிலே பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு வங்கிகளுக்கு போனால் வங்கிகளிலே யார் இருக்கிறார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு இந்தி தெரிஞ்சாதான் நீங்க போய் பேசவே முடியும். வங்கிகளிலே இந்தியா இந்திய அரசாங்கத்தினுடைய அமைப்புகளில் இருக்கிற நிறுவனங்களில் எல்லாரும் நீக்கமற இருப்பவர்கள் பார்ப்பனர்கள். நாங்க தான் ஓபிசி, நாங்க தான் வீர பரம்பரை, நாங்க தான் வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற எவனும் இல்லை. எல்லாரும் அவர்கள் தான் இருக்கிறார்கள், பார்ப்பனர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவேதான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த பார்ப்பன எதிர்ப்பை முன்வைப்பதற்காக இவர்களெல்லாம் இப்படி இருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இந்த மாதிரியான ஒரு சூழல் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், எங்களுக்கு பிசிஆர் ஆக்ட் வேண்டும் என்று சொல்லி போராடக்கூடிய இடத்திலே பார்ப்பனர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ரெண்டு எல்லாருமே வித்தியாசத்தை பார்க்கணும். இந்தியா முழுக்க மற்ற எல்லா மாநிலங்களிலும் எல்லா இடங்களிலும் பார்ப்பனர்கள் ஆட்சி கொள்கிறார்கள், எல்லா இடங்களிலும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்கிற இடத்திலே இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்களுடைய போராட்டம், தந்தை பெரியார் அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்பு. சாதாரணம் அல்ல. இன்னைக்கு கர்நா இன்னைக்கு மகாராஷ்டிராவில பட்னாவிஸ் ஜெயிச்சிருக்கிறாரு பார்ப்பனர். அவர்கள் அங்கே வெற்றி கொள்ளக்கூடிய இடம், அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள்? பட்னாவிஸ் எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு இன்றைக்கு எப்படி அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள்? ஏக்நாத் சிண்டே அந்த பாரதிய ஜனதா கூட்டணி எப்படி வைத்தார்கள்? தோழர்களே, ஓபிசி சமுதாயம் அங்கே மிக வலிமையாக இருப்பதற்கு காரணம் அந்த ஓபிசி சமுதாயத்துக்கு எதிராக மராட்டா என்கின்ற சமு சமுதாயம், அந்த ஜாதி ஓபிசி சமுதாயத்தில் இணைய வேண்டும் என்று நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான நுட்பம் அது. ஓபிசி பட்டியலிலே நாங்கள் இணைய வேண்டும் என்று மராட்டா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். மனோஜ் பட்டேல் என்பவர் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் இயக்கம் அந்த மராட்டா சமுதாயத்துக்கு எதிராக மற்ற ஓபிசி சமுதாயத்தை ஆர்கனைஸ் செய்து மராட்டா சமுதாயத்துக்கு எதிராக அவர்கள் முன்னிறுத்தி, ரெண்டு பேரும் இந்துக்கள் தான். இந்துக்கள் ஒற்றுமையை பேசக்கூடிய ஆர் எஸ் எஸ், இந்துக்கள் ஒற்றுமையை பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அங்கே மராட்டா என்கின்ற இந்துக்களுக்கு எதிராக ஓபிசி சமுதாயத்தை ஆர்கனைஸ் செய்து ஓபிசியை மோதவிட்டு அவர்களை பிரித்து இன்றைக்கு வாக்குகளை சிதறடித்திருக்கிறார்கள்.
ஒரே ஒரு பாட்டில் தான் இருக்கு.
தலித்துகள் வாக்கு சிதறடிப்பு, இஸ்லாமியர்கள் வாக்கு சிதறடிப்பு, ஓபிசி வாக்குகளை மட்டும் தனியாக வைத்துக் கொண்டு மராட்டா மக்களுக்கு எதிராக அவர்கள் முன்னிறுத்தியதன் அடிப்படையில் தான் மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ரெண்டு பாட்டில் தான் இருக்கு. இல்லைங்களா? இல்லைங்க.
அதே சோசியல் இன்ஜினியரிங்கை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவர்கள் தொடர்ச்சியாக செலுத்த முயற்சி செய்கிறார்கள்.
இங்க அழுத்துச்சுன்னா அடுத்து சைடில் வச்சிருக்கோம். வாங்க வேணாம்.
அதான் நீங்க அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிராக அங்கே சிறுபான்மை சமூகங்களால் ஒருங்கிணைத்து அவர்களை மோதவிட்டு வேடிக்கை பார்த்து வாக்குகளை அறுவடை செய்திருக்கிறார்கள். யாரும் பாரதிய ஜனதா கட்சி விரும்பி வேண்டி அவர்கள் வாக்களிக்கவில்லை. மாநில கட்சிகளை வலிமை குன்றச் செய்வது, அவர்களை பலவீனப்படுத்துவது, இந்தியா முழுக்க மாநில கட்சிகளை வலிமை வலிமை குன்றச் செய்து பலவீனப்படுத்திவிட்டு தேசிய கட்சியை வளர செய்வது பாரதிய ஜனதா வருவது, இது அவருடைய அஜெண்டா. ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு தேசிய கட்சிகள் எந்த மாநிலத்திலும் தேசிய கட்சிகள் இருப்பது என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது. அது காங்கிரஸா இருக்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கலாம். தேசிய கட்சிகள் மாநிலங்களில் ஆட்சி செய்வது என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது, அந்த மக்களுக்கு எதிரானது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தம் மாநிலங்களில் ஆட்சி புரிவது என்பது மாநில உரிமைகளை அது பறிக்கக்கூடியது, மாநில வளர்ச்சிக்கு எதிரானது. அவர்கள் தேசிய அடையாளத்தை அவர்கள் வந்து முன்வைத்து ஒரே இந்து, ஒரே நாடு, ஒரே என்கின்ற அடிப்படையில் இந்து ராஷ்டிரத்தை படைப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலே இது ஒரு மதச்சார்பின்மை, செக்குலர் ஸ்டேட் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடுத்து இந்த செக்குலர் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உச்சநீதிமன்றம் அது தள்ளுபடி பண்ணிவிட்டது. இந்த அமைப்பு முறையை தகர்க்க வேண்டும் என்று முழுக்க முழுக்க இந்து இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக்குவதற்காக, இந்து மயப்படுத்துவதற்காக, இந்து மதவெறி தேசத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் உருவாக்குகிறார்கள். அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தடுக்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய பெரியாரிய வாதிகளுக்கும் அம்பேத்கரியவாதிகளுக்கும் தான் அதற்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. யார் அமைதியா இருந்தாலும் நாம் அமைதியாக இருக்க முடியாது. நாம் தேசிய இனத்துடைய அடையாளத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தினுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் எழுபதாவது பிறந்த நாள் விழா. வெறும் சாதாரணமாக ஒரு ஆயுதம் தாங்கி போராடினார் விடுதலை புலிகள், அவர்கள் வன்முறை செய்தார்கள், போரை நடத்தினார்கள் என்று பேசுவார்கள். ஆனால் ஒரு கால் நூற்றாண்டு நூற்றாண்டு காலம் ஈழத்தந்தை செல்வா காலத்திலே அறவழி போராட்டத்தை நடத்தினார்கள். இந்தியா செய்த துரோகத்தின் விளைவாக இன்றைக்கு ஆயுத போராட்டத்தை கால் நூற்றாண்டு காலம் நம்முடைய பிரபாகரன் அவர்கள் நடத்தினார்கள். தமிழ்நாடு ஒரு தொப்புள் கொடி உறவாக இருந்தது. நாம் யாரும் வந்து ஆயுதம் தாங்கி போராடவில்லை. நாம் யாரும் அங்கே நின்று களத்தில் நின்று போராடவில்லை. அந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக மேதகு பிரபாகரன் அவர்களை நாம் இங்கே நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எப்படி இந்து ராஷ்டிரத்தை ஒருவர் கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இது பல தேசியங்களுடைய அடையாளங்களை, பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய இந்த இந்தியாவை அழித்துவிட்டு இந்து ராஷ்டிரம் படைப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படும் பொழுது தமிழ்நாட்டில் தனித்தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கை பேசுவது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக நீங்கள் சொன்னீர்கள் என்றால், இந்து ராஷ்டிரத்தை நீங்கள் பேசினீர்கள் என்றால், தனித்தமிழ்நாடு கோரிக்கை என்பது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு இளைஞர்களிடையே அது வெகுண்டு பேசப்படும், எழுப்பப்படும், அந்த கோரிக்கை எழுப்பப்படும் என்கின்ற எச்சரிக்கையை இந்த கூட்டத்தின் வாயிலாக எழுப்ப கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்து ராஷ்டிரம் எப்படி சரியாக இங்கே குறிப்பிடுகின்ற ஒட்டு துறையைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். எப்படி இந்து ராஷ்டிரம் என்கின்ற கோரிக்கை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதோ, அந்த கோரிக்கையை நீங்கள் எழுப்பினால், அந்த கோரிக்கையை நீங்கள் முன்னெடுக்க முனைந்தால், அதற்கு மாற்றாக இந்திய தேசியத்துக்கு எதிராக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் தனித்தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கை முன்னெடுப்பார்கள். நீங்கள் அதை கவனம் கொள்ள வேண்டும். இதுதான் இதுதான் அதனுடைய முக்கியமான செய்தியை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆகவே இந்து ராஷ்டிரம் அமைப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. இந்து ராஷ்டிரம் அமையாது. எப்படி வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாட நீங்கள் துடிக்கிறீர்கள்? இந்த நூற்றாண்டு காலம் என்பது ஆர் எஸ் எஸ் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கியது. இந்த இருபத்தி அஞ்சு வந்தா நூறு ஆண்டு. இந்த நூறு ஆண்டில் காந்தியாரை படுகொலை செய்த கும்பல், கோட்சே கும்பல், அவருடைய கனவு என்பது இந்து ராஷ்டிரம் தான். இந்த நூற்றாண்டுக்குள் இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்போம். அவர் இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்போம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் வகுத்தளித்த அந்த மதச்சார்பின்மைக்கு எதிரானது. ஆகவேதான் நிற்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிள்ளைகள் யாரும் இதை அனுமதிக்க மாட்டோம். இந்து ராஷ்டிரத்துக்கு எதிராக நிற்போம். இங்கே பார்ப்பனர்கள் விரும்புகின்ற அந்த ராஜ்யம் நடக்காது. தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ச்சியாக அதைத்தான் முன்னெடுக்கிறார்கள். அந்த முன்னெடுப்பின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டணி இப்படியான ஒரு மகத்தான ஒரு மாநாட்டை நடத்தி வெளிப்படையாக தந்தை பெரியார் அவர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் மேதகு பிரபா அவர்களையும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தமிழர் தமிழ்நாட்டை சேராதவர்கள், தமிழர்கள் அல்ல என்று இன வெறுப்பை இங்கே கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் இந்த இடத்திலே மிக முக்கியமாக இன வெறுப்பை எப்படி, இஸ்லாம் வெறுப்பை எப்படி ஆர் எஸ் எஸ் கட்டமைக்கின்றதோ, கிறிஸ்தவ வெறுப்பை எப்படி ஆர் எஸ் எஸ் கட்டமைக்கின்றதோ, அதே போல தமிழ்நாட்டில் அருந்தியதற்கான வெறுப்பை, தெலுங்கு வெறுப்பை இங்கே கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கர்களுக்கு எதிராக விடுதலை புலிகளுக்காக களத்தில் நின்று பலர் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள், அல்லது பலர் வந்து அதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய இளைஞர்கள் தான். அப்படிப்பட்டவர்களை வெறும் வாக்கு, கேவலம் வாக்குக்காக அவர்களை வெளியே எதிரான ஒரு நிலையை கட்டமைத்துக் கொண்டிருக்கிற அற்பமான அரசியலை செய்கின்றவர்களுக்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாம் அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. நாம் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து மேதகு பிரபாகரன் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்களுடைய அரசியலை தூக்கி பிடிப்பது ஒன்றுதான் தமிழ்நாட்டை பாதுகாப்பது, தமிழ்நாட்டை பாதுகாப்பது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.